அந்த AVMனு காட்டின உடனே தேட்டரில் கைத்தட்டு, ஒரு தென்னாட்டுக்காரனுடைய பட தயாரிப்பு கம்பெனிக்கு வடநாட்டில் கை தட்டுறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பெருமையை நிலைநாட்டவங்க AVM. கேரியான் ஜீவ்ஸுங்கிற ஒரு அந்த நாவலை தழுவி சம்பந்த முதலியார் எழுதின நாடகம், அது நாடகமாக பிரமாதமாக ஓடிட்டு அதை படமாக எடுத்தாங்க. இன்னைக்கும் அதை பார்த்து பார்த்து சிரிக்கணும். அந்த ஒரு அலாரம் டைம் பீஸை வச்சுக்கிட்டு, அது அப்போ தான் கண்டுபிடிச்ச டைம், அந்த அலாரம் டைம் பீஸை வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் படம் ஓடும்.
சபாபதி.
அந்த அலாரம் சொல்லி கொடுத்துருன்னு சபா இந்த முதலாளி சபாபதி சொல்லுவார், ஏதாவது சொன்ன அந்த அலாரம் மணி அடித்து உன்னை காட்டி கொடுத்துருன்னு. அந்த அலாரத்துக்கிட்ட போய் பயந்துக்கிட்டு காட்டி கொடுத்துடாத காட்டி கொடுத்துடாத அப்படின்னு. அது அந்த காமெடியெல்லாம் அப்பேற்பட்ட படம். அப்போ டிஆர் சுந்தரம் சேலத்தில் ஸ்டுடியோ வச்சுக்கிட்டு பிச்சு உதறிட்டு நிற்கிறார். அப்போ டிஆர் சுந்தரம் சேலத்தில் ஸ்டுடியோ வச்சுக்கிட்டு பிச்சு உதறிட்டு நிற்கிறார். டிஆர் சுந்தரம் சேலத்தில் வைக்குமா காரைக்குடியில் வைக்க முடியாதான் தான் இவர் ஆரம்பிச்சார். அதே மாதிரி ஜூபிட்டர் வந்து கோயம்புத்தூர்ல வச்சு எடுத்தாங்க. ரெண்டு பேரும் சென்னைக்கே வராம வெற்றி படங்களை தயாரித்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் தான் இவர் வந்து காரைக்குடியில் இதான் பண்ணார். அப்புறம் சரியா வராதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு இடப்பெயர்ச்சி பண்ணாங்க. சென்னைக்கு வந்த பிறகு AVM production அவங்க எடுத்த முதல் படம் வந்து வாழ்க்கை.